சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மோகனா வந்து அப்பத்தாவுக்காக பால் எடுத்துட்டு ரூம்குள்ள போறாங்க. அங்க பார்த்தா அப்பத்தா மயக்க போட்டு கிடக்காங்க. அத்தை எந்திரிங்க அத்தை, என்னத்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு மோகனா வர்றாங்க. அப்பத்தா வந்து பேச்சு மூச்சு இல்லாம கிடக்கவும் மோகனாவுக்கு பயம் ஆயிருது. தண்ணியெல்லாம் எடுத்து தொளிச்சு பாக்குறாங்க. அப்பத்தா அசைவே இல்லாம கிடக்காங்க. வேகமா மோகனா ஓடியாந்து, ஐயோ யாராவது வாங்களேங்க, அத்தைய பாருங்கங்க, அத்தைக்கு என்னாச்சுன்னே தெரியலங்க, இங்க பாருங்கங்க பேச்சு மூச்சு இல்லாம கிடக்காங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்றாங்க. எல்லாரும் ஓடியாடுறாங்க. ஏம்மா என்னம்மா ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி ஒரு பக்கம் கத்துது. எல்லாரும் வந்துட்டு அப்பத்தாவை தொட்டு பார்த்துட்டு அப்பத்தா இறந்துட்டாங்க அப்படின்ற செய்தி சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு ராஜாங்கம் அழுக ஆரம்பிச்சிடுறாரு. எம்மா என்னை விட்டு போயிட்டியம்மா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாவித்திரி ஒரு பக்கம் கத்துது. அத்தை அத்தை என்னத்தாச்சு உங்களுக்கு, என்ன பண்ணீங்க அத்தை, ஏத்த இப்படி போனீங்க எங்களெல்லாம் விட்டுட்டு அப்படின்னு இந்த மோகனா எல்லாரும் அழுதுகிட்டு இருக்காங்க. அப்புறம் அப்பத்தாவுக்கு செய்ய வேண்டிய இறுதி சடங்கெல்லாம் செஞ்சு நடு வீட்டுல உட்கார வச்சிருக்காங்க. அவங்களுக்கு நாடிக்கட்டெல்லாம் போட்டு தலையில வந்து ஒத்த ரூபா காசை வச்சுட்டு உட்கார வச்சிருக்காங்க. சுத்தி எல்லாரும் அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கே ஊர் மக்கள்லாம் வந்து இந்த அப்பத்தா இறந்த செய்தியை கேட்டு வந்து வந்து அழுதுட்டு போறாங்க. வெளியில வந்து கரகாட்டம் ஒயிலாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் வழக்கப்படி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அப்பத்தாவோட இறுதி சடங்குக்கான வேலையும் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த தமிழுக்கு தெரியவே இல்லை. தமிழுக்கு காலையில தான் விஷயம் தெரிய வருது. வந்ததுமே தமிழ் ஓடி வந்து அப்பத்தாவை பார்த்ததுமே அதிர்ச்சி ஆயிட்டு, அம்மாச்சி என்னை விட்டு போயிட்டீங்களே அம்மாச்சி, என் பிள்ளைய கூட பார்க்காம இப்படி போயிட்டீங்களே அம்மாச்சி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அழுது கதறிக்கிட்டு இருக்காங்க. மலர் சொல்றாங்க, பாத்தியாமா பாத்தியா தமிழ், என்ன தமிழ் இப்படி ஆயிருச்சு, அம்மாச்சி நம்மளெல்லாம் விட்டு போயிட்டாங்க தமிழ் அப்படின்னு மலரும் அழுகுறாங்க. அப்புறம் இந்த விஷயத்த கேட்டுட்டு நம்ம வசந்தியும் வர்றாங்க. வசந்தி வர்றதை பார்த்துட்டு சாவித்திரி எதுக்குடி நீ எல்லாம் வந்த அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி ஒரு பக்கம் கத்துது. விடு சாவித்திரி அப்படின்னு மோகனாவும் சொல்லிடுறாங்க. ராஜாங்க எதுவுமே சொல்லல. வசந்தியும் வந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அம்மா எங்களெல்லாம் விட்டு போயிட்டீங்களேம்மா, என் பிள்ளைக்கு இருந்த ஆறுதல் நீங்க ஒரு ஆளு தானம்மா, நீங்களும் இப்படி விட்டுட்டு போயிட்டீங்களேம்மா என் பிள்ளைய அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி ஒரு பக்கம் அழுகுறாங்க. சரி சரி அப்பத்தாவுக்கு செய்ய வேண்டிய சடங்கெல்லாம் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவுக்கு செய்ய வேண்டிய எல்லா சடங்கையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இறுதி சடங்கெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது தமிழ் வந்துட்டு சேதுவை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. ரெண்டு பேரும் அழுதுகிட்டு இருக்கும் போது இந்த சாவித்திரி பாக்குது, என்னடி இது, எவன் என்னடானா அவளை புடிச்சு அழுதுகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து இதுதான்டா சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள வந்துருச்சு. ஐயோ அத்தை எங்களெல்லாம் விட்டு போயிட்டீங்களே அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ஒரு பக்கம் நாடகத்தை போடுது. அந்த சித்ராவும் சேர்ந்து அழுகுற மாதிரி அழுகுது. சன்னாசி வந்து, ஏய் நீ எதுக்கடி வீட்டுக்குள்ள வந்த அப்படின்னு கேக்குறாரு. எங்க என்னங்க இது, இந்த இடத்துல வந்து நீங்க இப்படி கேக்குறீங்களேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து நாடகத்தை போட்டு அப்படியே உட்காந்துக்கிறது. அப்புறம் பார்த்தா சரி சரி ஆளை தூக்குங்க, அம்மாவுக்கு செய்ய வேண்டிய இறுதி சடங்கெல்லாம் செய்யணும், அவங்க மயங்க மருமக்க மருக எல்லாரும் வாங்க அப்படின்னு அந்த